கேட்பான். கூப்பிடுங்க, மன உருகி கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்ட ஒரு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா தாயே மாரியாத்தா வாத்தா தாயே மாரியாத்தா மாரியாத்தா வா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா
செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் தாய் விலக்கி வைக்கிறேன். ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்த அம்மா எந்த கட்டாக இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு வாடி. ஆத்தா ஈஸ்வரி தாய் மனவுருகி வரணும் என் பிள்ளைக்கு. ஆத்தா தாய் தீராத பிரச்சனை இந்த மகளுக்கு வந்து தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி இந்த குடும்பத்தில் மன நிம்மதியை கொடுக்கணும். ஆத்தா அள்ளும் பகலும் தெய்வமே கதின்னு வணங்குற எனக்கு ஏன் தாய் மன நிம்மதி இல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு போய்கிட்டு இருக்கு.
தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா
ஆத்தா ஈஸ்வரி தாயி வா, எந்த கட்டாக இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு என் பிள்ளைக்கு நல்ல வா கொடுக்க வரணும்.
மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா ஆத்தா தாயே மாரியாத்தா வாத்தா
குடும்பத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்க வரணும்.
வாத்தா
ஆத்தா ஈஸ்வரி தாயி வா, என்னை பெத்த அம்மா எந்த கட்டாக இருந்தாலும் அவுத்தரிச்சிட்டு வா. உனக்கு தெரியும் ஆத்தா ஈஸ்வரி அந்த மக குடும்பத்தில் என்ன நடந்துருக்கு, அந்த மக என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும்.
தாயே மாரியாத்தா வாத்தா தாயே
வாதா என்னை பெத்த ஆத்தா வாத்தா. முன்னாடி இருந்த வாழ்க்கை மன நிம்மதி இப்போ உன் குடும்பத்தில் இல்லை தாயி.
இல்லை தாயி.
சரியா தாயி?
ஆமாம் தாயி.
எல்லாமே வறுமையும் கஷ்டமும் தான் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம்.
எதுனால ஏன்னு எனக்கே தெரியலேன்ட்ட.
தெரியலை.
என் பிள்ளை ஊட்டி நல்லா இருக்கணும்னாலும் அதுகளுக்கு ஏதோ குறை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சரியா? மனையிலே நிம்மதி இல்லத்தா.
ஆ.
அண்டுன வீடு அடுத்த வீடு எல்லாருமே உனக்கு அங்காளி பங்காளி எல்லாருமே உறவும் பகை மாத்தே இருக்கணும்.
ஆமாம்.
உறவோட நீ யாரோடையும் இருக்கவே முடியாது. இன்னைக்கு நல்லவன்னு சொன்னால் நாளைக்கு உன்னை கெட்டவன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ ஆமாம் தாயி.
பகதே இருக்கிற இடத்துல பகையாத்தே உட்காந்துருக்கணும்.
பகாதேன். ஆமாம்.
சிரிச்சுக்கிட்டு யார்ட்டையும் நீ பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
அதெல்லாம் முடியாது.
இன்னைக்கு நல்லா பேசுனா நாளைக்கு உன்னையவே அடுத்தவன்ட்ட சொல்லிட்டு இருப்பாங்க உங்க காது படையே, அவளுக்கு என்ன அப்படின்னு பேசுவாங்க.
ஆமாம்.
நீ காது கொடுத்தே கேட்ப.
நல்லா. ஆ.
இப்படி பேசியே அவனை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாளுங்க.
பண்ணிட்டாங்க.
நல்லா இருந்ததாயி, நிம்மதியா இருந்த.
ஆ. நிம்மதியாக இருந்தேன்.
சரியா? இப்ப நிம்மதிக்கு பதிலே இல்லை.
இல்லை.
நான் உண்டு என் வேலை உண்டு என் குடும்பம் உண்டு இருப்பேன்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். யார்ட்டையும் கிண்ணத்தை எடுத்து போய் கஞ்சி வாங்கி குடிச்ச பாவி இல்லை.
ஆமாம்.
ஆனால் வந்து இன்னைக்கு நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லாமல் இன்னைக்கு நிற்கிறீன்னு எனக்கு தெரியலேன்ட்டேன்.
நிம்மதி இல்லை. ஆமாம்.
இப்போ இல்லை தாயி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தி கூட உன் பக்கத்தில் சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆ சண்டை வந்திருக்கு.
அவதே காரணம் உன் குடும்பம் வந்து கஷ்டப்படுதுன்னு இன்னைக்கு நினைக்கிற பாரு.
ஆ.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன்னு சொன்னில்ல, அந்த சண்டைக்கு பின்னாடி.
நல்லா இருந்தேன். ஆமாம். ஆ.
சரியா? நீ என்னன்னு தெரியாமல் இங்கே உட்காந்துருக்கலத்தா.
ஆமாம்.
அவள் சண்டை போட்டியிலத்தா, அதுலேருந்தே உன் குடும்பம் விருத்தி அடையலை.
ஆ. விருத்தி அடையலை.
எல்லாமே குப்புறதே கிடக்குது.
ஆ.
சரியா? என் பிள்ளை குட்டிக்கு ஒரு காரியம் பார்க்கனாலும் முடியலை.
முடியலை.
எல்லாமே தடுக்குது.
தடுக்குது.
கிழக்கைனா மேற்கங்குது, மேற்கனா தெற்கங்குது, சுற்றி விடுது.
ஆமாம். சுற்றிட்டே விடுது.
காற்று மாதிரி உன் வீட்டு முன்னாடி சூறாவளி காற்று மாதிரி அடிச்சுட்டு பறட்டுன்னு போயிடும்.
ஆமாம். பரட்டுன்னு தான் போயிடுது.
இப்படி நடக்குது. அந்த இடத்துல நான் என்ன பண்ணுவீன்னு கேட்குறேன்.
ம். ஆமாம்.
நீ ஒரு கன்னி தெய்வத்தை வணங்கி வர்ற, அந்த தெய்வம் உனக்கு ஒத்தாசை இருக்குது.
வர்றான். ம்.
அந்த தெய்வத்தை கைபிடி.
ஆ.
சரியா தாயி?
சரி தாயி.
அந்த தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லுவேன்.
ம்.
நெத்தியில துண்ணூறு எடுத்தா அந்த தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லுவேன். ஏன் எனக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணுறேன்னு ஒரே வாரத்தில் கேட்டு முடிச்சிருவேன்.
சரி ஆமாம்.
ஏத்தா தெய்வத்தை நம்பியிருக்க எங்களை ஏத்தா நீ சோதிச்சு பார்க்குறேன்னு கேட்ப.
இப்போ எங்களோட சாமி குலதெய்வம் வருதா வரலையா? வருது சேட்டையனாருக்கு என்ன பண்ணுறாரு? செடியை விட்டு வரமாட்டேங்கிறாரா?
ஆத்தா சொல்றீத்தா, நீ கன்னி தெய்வத்தை வணங்கி வர்றது உண்மையா பொய்யா?
ஆ. வர சாமி அதுக்கு ஒன்று கும்பிட்றோம்.
சரி, நான் சொல்கிறத கேளுதாயி.
ஆ.
உனக்கு ஒத்தாசை இப்போ இருக்கிறது கன்னி தெய்வம்.
கன்னி தெய்வம்.
உன் குலசாமி நீ கும்பிட்ற இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
உனக்கு யார் ஒத்தாசை அவளத்தையே நான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
உனக்கு அந்த கன்னி தெய்வம் நிற்கிது.
சரி.
உன் குலதெய்வம் இருக்குதா இல்லைன்னு கேட்காத.
ஆ.
உன் குலதெய்வம் இருக்குது, சரியா? இருந்தாலும் ஒத்தாசை வந்து உன் கன்னி தெய்வந்தே.
கன்னி தெய்வம்.
அந்த தெய்வந்தே உனக்கு ஒத்தாசை, சரியா?
ஆ. சரி.
அதுக்கு நீ ஒன்று நினச்சினா அது அப்படியே நடக்கும், சரியா? உண்மையா பையா சொல்லுதா?
நடக்கும் நடக்கணும்.
உண்மையா பையாத்தா?
உண்மைதான்.
அதே அந்த யார் இப்போ உனக்கு ஒத்தாசை இருக்கா அவளத்தையும் நான் சொல்லி வரேன், சரியா தாயி?
ஆ. சரி.
அந்த தெய்வத்தை கைவிடி உனக்கு வந்து கரையேற்றும் உன்னைய, சரியா?
ஆ. ஆ.
என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்லா இருக்கணும்.
ஆமாம்.
நான் எதிரிகளுக்கு முன்னாடி நான் வாழணும்.
வாழ்ந்து காமிக்கணும்.
என் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல இடத்துல கரை சேர்க்கணும்,
கரை சேர்க்கணும். இந்த பையன் ஒரு பயதே அவனுக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும்.
சரியாத்தா?
ஆ.
இன்னைக்கு வந்து என் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு கேட்குறேன்.
ஆமாம்.
விட்டு போனது பூரா திரும்பி என் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கணும்னு சொல்கிறேன்.
நிம்மதி அடைக்கணும்.
யாருக்கு நான் எந்த பாவமும் அறியலை.
இந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். தாய் நீந்தே அமைச்சு கொடுக்கணும்.
சரிந்தாயி, என் பிள்ளைக்கு நாகதோஷம் இருக்குத்தா, நான் தீர்த்து வைக்கிறேன், சரியா?
ஆ. ஆ.
இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன்.
சரி.
என் பிள்ளைக்கு நான் மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறேன்.
ஆ.
இன்னும் 6 மாதம் போகட்டும்.
சரி.
இப்போ இடையில நீ பார்த்தீங்கன்னா முடியாது.
முடியாது.
6 மாதம் தாண்டணுத்தா, சரியா?
ஆ.
என் பிள்ளைக்கு நாகதோஷம் இருந்தது தட்டி தட்டி போகுது.
ஆ.
இந்த தாய் வந்துட்டு இல்லை, இந்த தாய்கிட்ட நீ முறையிடுறது அதே.
ஆ.
என் பிள்ளைக்கு பேர் சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்டிருக்க, சரியா?
ஆமாம்.
என் பிள்ளைக்கு நிம்மதியை கொடுத்தான்னு இருக்க.
ஆமாம்.
என் பிள்ளை ஒரு நேரம் ஒன்று பேசுதா?
ஒரு நேரம் ஒன்று பேசுது, வெளியில இருக்குது, வந்தபடியே இங்கேயே வச்சுக்கிருவோமா, இல்லை திருப்பி எங்கேயும் போக சொல்லலாமா?
என் பிள்ளைக்கு வந்துதா ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தியாக இருக்குது, சரியா?
ஆமாம்.
ஒரு நேரம் ஒன்று பேச சந்தோஷமாக பேசுகிற மாதிரி தெரியும். திருப்பிக்கிட்டு நாகப்பா மாதிரி நல்லவா மாதிரி படம் எடுத்து கொத்திரும்.
ஆமாம். படக்குன்னு பேசும்.
அதுக்கிட்ட வந்து நீ என்ன கண்டறியவே முடியாது.
முடியலை.
அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு நீ கண்டறிய முடியாது, சரியா தாயி?
முடியலை. ம்.
ஒரு நேரத்துக்கு அதுக்கு ஒரு புத்திதே.
ஆ. ஆமாம்.
சரி, அந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
ஆ.
என் பிள்ளைக்கு மாங்கல்யம் நல்லபடியாக முடிச்சு வைக்கணும் தான் கேட்குற.
முடிச்சு வைக்க.
நீ சொந்தத்தில் எதிர்பார்க்கல, சரியா தாயி?
ஆமாம்.
அந்நியத்தில் அரசே வந்தாலும் என் பிள்ளை பசியாமல் கஞ்சி குடிக்கிறேன்னா வரேன்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
என் பிள்ளை நிழல்ல இருந்து உட்காந்து சாப்பிடணும்னு கேட்டிருக்க.
நம்ம வீட்டிலதான் கஷ்டப்படுது, போகிற இடத்துல என்னாலும் நல்லா இருக்கணும்.
என் பிள்ளை நிழல்ல இருந்து கஞ்சி குடிக்கணும்னு கேட்குறதாயி, சரியா?
ஆமாம்.
என் பிள்ளைகளுக்கு நிம்மதியை கொடு.
ம்.
நான் அன்னைக்கு நீ பெத்தப்ப பிள்ளைய பெத்துட்டோம்னு சொல்லி ஊர் வாயில இருந்ததே மிச்சம்.
மிச்சம்.
ஊர் வந்து உன்னை உலத்துச்சு, உனக்கே நல்லா தெரியும்.
நல்லா தெரியும், எனக்கு தெரியும்.
உன்னை போட்டு பாடா படுத்துச்சுங்க, சரியா?
நடந்துச்சு.
என் பிள்ளைகள அதுகள்ட்ட இருந்து பொத்தி பொத்தி காப்பாற்றி ஒவ்வொரு நேரமும் அதுக்கு நோய் நொடி வர்றப்ப நான் பட்ட வாடு எனக்கு தான் தெரியும் சொல்கிற. உண்மையா பையா?
ஆமாம், உண்மைதான் உண்மை.
என் பிள்ளைகள இந்த சனிகள்கிட்ட இருந்து வளர்த்து ஆளாக்குறது பெரிய பாடுன்னு சொன்னேன், சரியாதாயி?
ஆமாம். ஆ.
அதுகள்கிட்ட இருந்து என் பிள்ளைகளை நல்ல வழி ஆக்கி இன்ன வரைக்கும் கொண்டாந்துட்டி. என் பிள்ளைய வந்து நல்லா இருக்கணும்.
கொண்டாந்தாச்சு. ஆமாம்.
என் பிள்ளைய வந்து என் ஆயுசு இருக்க வரை என் பிள்ளைகளுக்கு நான் நல்லது கெட்டது பார்க்கணும். என் உடம்புல தெம்பை தைரியத்தை கொடுன்னு கேட்டிருக்கேன், சரியா?
அதை வச்சு கொடுங்க முதல்ல.
எனக்கு வந்து மன நிம்மதியை கொடுக்கணும்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
ஒவ்வொரு நேரமும் மனம் குழஞ்சு போய் நானே உட்காந்துரி.
ஒரு நேரத்துக்கு ஒரு யோசனை, ஒரு நேரத்துக்கு ஒரு உருவாத்தையே வருது.
மனசு வந்து உருக்குலையுதா, சரியா?
ஆமாம். ஆ.
என்னால் அழுக முடியல. நல்லா இருக்க மாதிரி இருப்பீங்க, நானாக கண்ணீரை வடிச்சுக்கிட்டு திரியிறி.
ஆமாம்.
ஏன் எதுக்குன்னே தெரியாது.
தெரியல.
மன உளைச்சலாக இருக்கதாயி.
ஆ.
எனக்கு மன நிம்மதியை கொடுத்தா என் பிள்ளைகளுக்கு நல்லா வந்தது ஒரு இடத்துல அதில் வந்து போகிற இடம் வந்து நல்ல இடமாவும் 4 பேர் பேர் சொல்லணும்.
ஆ. ஆமா.
இந்த மக வந்து இப்படி இடத்துல கட்டி கொடுத்துருக்கான்னு பேர் சொல்லணும்.
பேர் சொல்லணும்.
4 பேர் நாயை பேயா வந்து என்னை பேசி கொன்னுட்டாளுங்க.
ஆமா.
இனி எவ வயலில் நான் இருக்கக்கூடாதுன்னு இருக்க.
இருக்கக்கூடாது.
சரியா? பேசுனவளுக்கு வயலையெல்லாம் நீயே பார்த்துக்கத்தான்ட்ட.
ஆமா, நீ தான் பார்த்துக்கணும்.
பொல்லா பேசுவாளுக உனேத்தா.
நல்லா காது படையே பேசுவாளுக.
பேசுறது உனக்கு வலி வேதனை உண்டாக்குற மாதிரியே பேசுவாளுக.
ஆமா.
சரியா? இனிமேல் வந்து எவ வயலில் நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஆமா.
சொல்லாத சொன்னவனு வம்பிழுப்பா அவனைய, செய்யாத செஞ்சோம்னு சொல்லுவாளுக.
ஆமா. ஆமா.
அடிச்சு பேசுவாளுக. உன்னை வம்பிழுக்கிறதுனா ஈஸியாக வம்பிழுப்பாளுக.
ஆ. ஆமா.
ஏண்டி நான் படுத்தேனே போறேன்னு கேட்பேன்.
ஆ.
சொல்லாத சொல்லணும்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்களேன்ட்டு தெய்வம் இருந்தால் கேளுன்ட்டு போயிடுவேன்.
ஆமா, அவ்வளோதான். அப்புறம் நம்ம வாயில என்ன, சாமி தான் நமக்கு துணை.
அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிடுவ தாயி. நீ கேட்டு வந்த வார்த்தை கேளு தாயி, நான் தரேன் தாயி,
ஆ. இப்ப எனக்கு கவலையெல்லாம் அந்த கட்டி கொடுத்த பிள்ளைதான். இப்ப அது இதுவா இருக்கு. ஒரு நல்ல விஷயம் கொடுக்கணும்.
நான் தரேன் தாயி,
ஏன்னா ஆத்தா மாதிரியே அதுவும் பொட்டை பிள்ளையா பெக்குதுன்னு ஊர்ல இப்பவே என் காது பட பேசிட்டாங்க.
நான் தரேன்தா. என் பிள்ளைக்கு நான் அரசனை கொடுக்குறேன் தாயி.
ஆமா.
மன வலி அதேன்னு சொல்லியில நிம்மதி இல்லை. 4 பிள்ளையில பெற்று நிம்மதியிலேருந்தே அழுகுற.
இல்ல இல்ல.
வலி வேதனையை தானா உண்டு பண்ணுவாங்க. சரியாத்தா? இந்த தாயிட்டு வந்துட்டே இல்லை, இந்த தாய் நீ கேட்ட பிச்சையை கொடுக்குறேன் புடி. கரண்ட் வந்துருச்சா?